இப்போது ஸ்டார் ஃப்ரூட்ஸ் செடின்ட்டு ஒன்று வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், இதில் பூவெல்லாம் விட்ருக்கு, தெரியுதுங்களா? இது இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து கமலா ஆரஞ்சு செடி. இது கமலா ஆரஞ்சு. இது இன்றைக்கி வாங்கிட்டு வந்தது. அதுக்கப்புறம் இது வந்து மாங்காய் செடி. பாருங்க, பூ விட்ருக்கு பார்த்தீங்களா? இது மாங்காய் செடி, சும்மா சூப்பராக இது. இதுவும் இன்றைக்கி தான் வாங்கினேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியும் இன்றைக்கி தான் வாங்கினேன். ஸ்ட்ராபெரியும் இன்றைக்கி தான் வாங்கியிருக்கேன். ஸோ இது மூணு இல்லாமல் ஒரு மூணு ரோஜா செடி. இது ஒரு ரோஜா, இது ஒன்று. அப்படியே பார்த்தீங்கன்னா அதுவும் லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், இது ஒரு.